ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஇ என்ட்ரன்ஸ் எழுதுகிறவங்களுக்கு நம்ம ஆன்லைனில் கிளாஸ் கொடுக்குறதுக்கு ஒரு பிளான் வச்சுருந்தீங்க. வந்த உடனே சொன்னீங்க. அதை இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட்
ஆ இப்போ வந்து அது தேசின்னு அந்த டீமு, அது வந்து ஜேஇஇக்குன்னு இல்லை, குறிப்பாக சயின்ஸில் நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வர்றதுக்காக, அது டெமோக்ரட்டைசிங் எஜுகேஷன் இன் சயின்ஸ் இனிஷியேட்டிவ்னு. இப்போ அது நல்ல ஷேப் எடுத்திருக்கு. பயோடெக் டிபார்ட்மெண்ட்டு அவங்க வந்து பயாலஜிக்கு எடுத்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ். இதே மாதிரி out of the box thinking. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நிறைய அது போய் சேர்ந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு தடவையும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் அதை எடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஃபைனலாக எக்ஸாம் எழுதுறது ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு பேர். எழுநூறு பேர் அந்த எக்ஸாம் எழுதுறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து அந்த அளவு, அதுவும் அஞ்சாவது ஆறாவது சின்ன குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் அதை நல்லா படித்து அது நல்ல ஃபீட்பேக் நமக்கு வந்துட்டுருக்கு. அதை ஒரு ப்ரிலிமினரியாக வச்சு, அதை தவிர இந்த தேசி, இந்த தேசியில் என்னென்னா நம்ம வந்து ஸ்கூலில் நிறையா சொல்லிக் கொடுக்குறோம். அப்படி ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கும் இந்த மாதிரி ஜேஇ அட்வான்ஸ் மாதிரி இருக்கிற எக்ஸாம்ஸ்க்கும் ஒரு கேப் இருக்குது. கேப்பில் என்னென்னா எப்படி அந்த கான்செப்டை யூஸ் பண்ணலாங்கிறதுல ஸ்கூலில் வந்து எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, டெக்ஸ்ட் புக்கில் behind the text book problems இருக்குது. பட் அது அப்படியே அந்த கான்செப்டை கேட்குறது, அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக எப்படி பண்ணலாங்கிறது தான் மெயின் இஷ்யூ. இதில் நாங்கள் வந்து ஜேஇ அட்வான்ஸில் இது அறுபது வருஷம் ஆயிடுத்து ஜேஇ ஆரம்பித்து, அந்த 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 ஒவ்வொரு வருஷமும் எப்படி இந்த கேள்விகள்லாம் நாங்கள் கேட்டுன்னு வரோம் சயின்ஸில், அதுக்கு எப்படிலாம் சொல்யூஷன்ஸ் நம்ம பண்ணணும், இதெல்லாம் பற்றி நல்லா ஒரு ஒரு ரொம்ப டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி, இப்போ ஒரு டாபிக் படிக்கிறாங்கன்னா இன்றைக்கி சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன் அப்படின்னு இருக்குது ஃபஸ்ட்டு சாப்டர் ப்ளஸ் ஒனில், அந்த சிம்பிள் ஹார்மோனிக் மோஷனை பேஸ் பண்ணி இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு competition, competitive examination, physics olympiad, J E E ஒண்டி இல்லை, ஃபிசிக்ஸ் ஒலிம்பியாட் இருக்குது, ஐசர் ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது, பல you know knowledge test knowledge test பண்ணுற டெஸ்ட்டு எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் எப்படி இந்த கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும், அதில் எந்த உங்களுக்கு எந்த இடத்துல அந்த கான்செப்சுவல் you know input கொடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா தீர ஆலோசித்து இந்த ப்ரோக்ராமை நம்ம போட போகிறோம். இது வந்து முதல்ல இங்கிலீஷில் இருக்கும். அது ஆனால் பாஷினியை வச்சு நாங்கள் twelve official languages of the country அதை மாற்ற போகிறோம். மாற்றி இதை இதை வந்து எல்லாருக்கும் கொடுத்து இதனால் இந்த சயின்ஸில் நல்ல பேக்ரவுண்ட் வர்றதுக்கு எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் பண்ணுறோம்.
எப்போ சார் ஆரம்பிக்கிறதுக்கு திட்டம் வச்சு?
இது வந்து ஜூலை மாதம் இதெல்லாம் ஆரம்பித்தாச்சு. நிறையா லெக்சர்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது லெக்சர் மட்டும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் இது டோட்டலாக ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு லெக்சர் வரும் அப்படின்னு எங்களோட எதிர்பார்ப்பு. ஐநூறுலேருந்து அறநூறு லெக்சர்ஸ் வரும் அந்த ரெண்டு ஃபுல் சைஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ அறுநூறு இன்ட்டு நாலு ரெண்டாயிரத்தி நானூறு. இப்போ ஃபாஸ்ட்டாக நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இங்கிலீஷ் லான்ச் வந்து ஜூலைக்குள்ளே முடிச்சிடுவோம். அப்புறம் ஒன்று ஒன்றா, ஏன்னா தமிழ்லையும் பண்ணனாலும் ப அது நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அதை வந்து ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி, ஏன்னா குழந்தைகளுக்கு போகிறது தப்பாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அதனால கொஞ்சம் அது டைம் எடுக்கும். பட் நிச்சயமாக ஜூலைக்குள்ளே இந்த ப்ரோக்ராமை இங்கிலீஷில் லான்ச் பண்ணிவிடுவோங்கிறது நம்பிக்கை.